நடப்பு மழைக்கால கூட்டத்தொடரில் ஆறு மசோதாக்களை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடர் வரும் ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இருபத்தி மூன்றாம் தேதி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளார். இந்த கூட்டத்தொடரில் ஆறு மசோதாக்களை தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. சிவில் விமான போக்குவரத்து துறையில் எளிதாக வணிகம் செய்வதற்கான வழிவகை செய்யும் பொருட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட விமான சட்டத்திற்கு பதிலாக பாரதிய வாயுவன் விதியேக் சட்டத்தை கொண்டுவர திட்டமிட்டுள்ளது. தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் கொதிகலன்களின் பாதுகாப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட இந்திய கொதிகலன் மசோதாவுக்கு பதிலாக புதிய பாய்லர் மசோதா கொண்டு வரப்பட உள்ளது. மேலும் காஃபி மற்றும் ரப்பர் உற்பத்தி குறித்த ஊக்குவிப்பு மற்றும் மேம்பாட்டு வளர்ச்சி மசோதா உள்ளிட்ட மசோதாக்களும் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.